ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் நாம் வந்து அன்று எவ்வாறு வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல வந்து ஓ முருகா போற்றின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்து வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் வந்து நிறைய தெய்வங்களுக்கு வந்து பக்தர்கள் வந்து விரதம் இருப்பாங்க. குறிப்பாக வந்து கார்த்திகை மாதம்னால எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வருது ஐயப்பன் மற்றும் ஐயப்பர் பக்தர்கள் தான். ஐயப்ப பக்தர்கள் வந்து இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதியே மாலை போட்டு வந்து ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதுக்காக வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனின் வழிபாடு மட்டும் கிடையாதுங்க, முருகப்பெருமானின் வழிபாடு சிவபெருமானின் வழிபாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வந்து கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய எல்லா திங்கட்கிழமையும் வந்து சோமவார விரதம் இருந்து வந்து சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையே வருது. அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரக்கூடியது. அதுவும் வந்து அன்று வந்து பிரதோஷத்தோடு சேர்ந்து வருகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் வந்து நாம் வந்து எவ்வாறு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் அந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம் வாழ்க்கையில வந்து என்ன என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் முருகப்பெருமானை வேண்டி இந்த கார்த்திகை மாதத்துல வந்து இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்க ஏத்துனீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிச்சயமாக நிறைவேறி உங்களுக்கு வந்து அதீத பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் தான் வந்து சிவபெருமான் வந்து ஜோதி வடிவமாக வந்து மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் வந்து காட்சி அளித்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில் தான் பார்வதி தேவி வந்து திருவண்ணாமலையில் உள்ள மலையை வந்து சிவனாக பாவித்து கிரிவலம் வந்தார். அவ்வாறு வந்து இந்த பார்வதி தேவியார் வந்து கிரிவலம் வரும்போது வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு எட்டு இடங்களில் வந்து சிவனாக காட்சியளித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. இதே மாதிரி வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பல சிறப்புகள் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. இருப்பினும் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து சிவபெருமானுக்கும் விசேஷம்தான், முருகப்பெருமானுக்கும் விசேஷம்தான், ஐயப்பனுக்கும் விசேஷம்தான். இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வந்து விளங்குகிறது. நாளில் நாம் வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு வந்து சில விதிமுறைகள் பின்பற்றி நாம் வந்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் திருமண தடை அகலும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு வந்து நிச்சயமாக குழந்தை பேரு கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்க வீட்டில் உள்ள கஷ்டங்கள் கவலைகள் அனைத்து தீர்ந்து வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து வெளிச்சம் போல் ஆக்குவார் நம்மளுடைய முருகப்பெருமான். சரி, இப்போ வந்து அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம வந்து எவ்வாறு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் என்று சொல்லி பார்க்கலாமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து முருகப்பெருமானுடைய ஆலயம் வந்து சின்னதா இருந்தாலும் சரி, பெரிய ஆலயமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து காலை இல்லைன்னா மாலை நேரத்துல வந்து செல்லுங்கள். சென்று முருகப்பெருமானுக்கு வந்து மூணு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். அந்த மூணு தீபம் நீங்க ஏற்றும் போதே வந்து முருகப்பெருமானிடம் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் சொல்லணும். முருகப்பெருமானே எனக்கு இதை வந்து நிறைவேற்றி தான் சொல்லி உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து எதுவா இருந்தாலும் வந்து நீங்க வந்து முருகப்பெருமானிடம் வந்து கேளுங்கள். கேட்டுட்டு நீங்க வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்தை வந்து ஒரு ஐந்து முறை சுற்றி வாருங்கள். அஞ்சு முறை சுற்றி வரும்போது வந்து முழுக்க முழுக்க உங்களோட சிந்தனைகள் வந்து முருகப்பெருமானை மட்டுமே நினைத்து இருக்கணும். உங்களுடைய கவனம் வந்து சிதறாமல் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சுற்றி வரும்போது வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய பாடல்களும் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் வந்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டே வந்து வலம் வரலாம். வலம் வந்த பின்பு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டிற்கு செல்லலாம். ஆனால் என்ன தீபம் ஏற்ற வேண்டும் சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுவது வந்து ரொம்பவே விசேஷமானது. அப்படி எனக்கு முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வந்து தீபம் ஏற்றி வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதால் வந்து நிச்சயமாக வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் நீக்கி தருவார். பின்பு பார்த்தீங்கன்னா திருமண தடை உள்ளவர்கள் வந்து இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் வந்து நிச்சயமாக அவர்களுடைய திருமண தடை அகலும். இப்போ வந்து பையனுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பையனுடைய பெற்றோர், அதாவது தாயாரே முருகன் ஆலயத்திற்கு சென்று இவ்வாறு வந்து வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக இந்த ஒரு மாதத்திலே வந்து அவர்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடும். குழந்தை பேருக்கு வந்து கந்தசஷ்டி விரதம் இருப்பார்கள். கந்தசஷ்டியிலும் விரதம் இருக்கலாம். இந்த கார்த்திகை மாதத்திலும் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அவ்வாறு செய்வதால் வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பேரு கிடைக்கும். அதனால வந்து முருகப்பெருமானை வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி இவ்வாறாக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வந்து எந்த ஒரு முருகர் கோவில்லையும் வந்து நீங்கள் வந்து இவ்வாறு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து நான் வந்து அறுபடையில் வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் வந்து போகலாம். திருச்செந்தூராக இருக்கட்டும், திருத்தணியாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், இந்த ஊர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்றும் நீங்கள் வந்து இவ்வாறு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து அத்தனையும் நிறைவேற்றி தருவார் நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான். ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் வந்து எந்த விரதம் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து எந்த கடவுளை வந்து நினைச்சு வந்து நீங்கள் விரதம் இருந்தாலும் வந்து அந்த கடவுளை வந்து நீங்கள் வந்து முழுசாக மனசாக நம்பி நமக்கு வந்து இந்த கடவுள் வந்து நமக்கு இதை வந்து நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து நீங்கள் வந்து விரதம் இருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஒரு சிலவங்க வந்து நமக்கு தரு வருமா வராதா, தந்துருவாரா தரமாட்டாரான்னு சொல்லி நீங்கள் வந்து வேண்டுதல் வந்து வச்சு விரதம் இருக்கிறதுல வந்து பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் வந்து கடவுள் வந்து நமக்கு இதை நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வாறு வந்து கார்த்திகை முதல் நாள் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இது போல் தகவல் அறியணும்னா நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.